சமூக வாழ்க்கையோடு கலந்த நடத்தைகளை பற்றிய பாடம் இருக்கிறதே. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் நபிகளாருடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சமூகத்தை சார்ந்த விடயங்களை அறிந்து வைத்திருப்பது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சமூகத்தோடு முறையாக போகக்கூடிய ஒரு பக்குவத்தை உருவாக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? சூரா அல் கலம் 4வது அத்தியாயம், இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நிச்சயமாக நீங்கள் உயர்ந்த பண்பாடுகளின் மீது இருக்கிறீர்கள், உயர்ந்த நன்னடத்தைகளின் மீது இருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நடத்தைகளில் மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதரின் நடத்தைகள் தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பண்பாடுகளிலும் நன்னடத்தைகளிலும் உயர்ந்த விழுமியங்கள் கொண்டவராகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நடத்தைகள், பண்பாடுகள் என்பது சமூகத்தோடு சார்ந்ததாகத்தான் இருக்கும். தன்னோடு மாத்திரம் நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்காது. இபாதத்து என்னோடு நின்று போய்விடும். அன்பார்ந்தவர்களே, ஈமான், இறை நம்பிக்கை என்னோடு நின்று போய்விடும். என்னுடைய பொருளாதாரம் என்னோடு நின்று போய்விடும். ஆனால் பண்பாடு, நடத்தைகள் என்பதே அடுத்தவர்களோடு நடந்து கொள்கிற விதத்தை வைத்துத்தான் என்ன செய்யப்பட போகிறது, தீர்மானிக்கப்பட போகிறது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய காரியங்களில் எந்த அளவு நல்லவர்களாக இருந்தார்களோ அதே போன்று தான் சார்ந்திருக்க சமூகத்தோடு பழகக்கூடிய நேரத்திலும் உச்சகட்ட பண்பாடோடு உச்சகட்ட நடத்தைகளோடு வாழ்ந்தார்கள் என்பதுதான் அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஆழமான பாடம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, சாதாரணமாக எங்கட சமூகத்துல, எங்கட குடும்பத்துல வயோதிபர்கள் இருப்பார்கள். 50 வயது தாண்டிய மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களோடு பழகக்கூடிய நேரத்தில் எங்களுடைய வாப்பாவாக இருந்தாலும் எங்களுடைய உம்மாவாக இருந்தாலும் சில நேரம் நாங்களே என்ன செஞ்சிருவோம், வயசுக்கு போன ஆட்கள் இப்படித்தான்ப்பா அப்படி பேசுற அளவுக்கு பெரும்பான்மையானவர்கள் வயதுக்கு போய்விட்டால் நடத்தைகளில் என்ன செய்கிறது, தன்னுடைய பிள்ளையையே புரிந்து கொள்ள மாட்டார்கள், தன்னுடைய மனைவியையே புரிந்து கொள்ள மாட்டார்கள். இது வயோதிபத்துக்கு செல்கிற பொழுது ஏற்படக்கூடிய மனிதனுடைய பலவீனம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் 53 வயதுக்கு பிறகுதான் தான் சார்ந்த சமூகத்தை கட்டி ஆளுகிறார்கள். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? அந்த வயதுக்கு பிறகுதானே அல்லாஹ் பேசுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து அது இல்லை என்றிருந்தால், அந்த ரஹ்மத்து உங்களுக்கு கிடைத்ததன் காரணமாகத்தான் லின்தலஹும், நீங்கள் அவர்களோடு மென்மையாக நடந்து கொண்டீர்கள்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு சமூகத்தை வழிநடாத்தக்கூடிய மனிதனுக்கு, சமூகத்துக்கு கருத்து சொல்றவன் எந்த அடிப்படையிலும் கருத்து சொல்லலாம். சமூகத்தை வழிநடாத்தக்கூடியவன் அந்த சமூகத்தில் உள்ள பலதரப்பட்ட மக்களையும் புரிந்து கொள்கிற நிலையிலே ஒரு மென்மையான போக்கு கொண்டவனாகத்தான் இருக்க வேண்டும். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாகத்தான் நபியே நீங்கள் அந்த சமூகத்தோடு மென்மையாக நடந்து கொண்டீர்கள். வலவ் குந்த ஃபத்லன் கலீதல் கல்பி, நபியே நீங்கள் கடுமையான உள்ளம் கொண்டவராக கடுகடுத்த நிலையிலே அந்த சமூகத்தோடு நீங்கள் நடந்திருந்தால் லன்ஃபத்து மின் ஹவுலிக், உங்களை விட்டு அவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? பிரிந்து போயிருப்பார்கள். ஒரு சமூகத்தை கட்டுக்கோப்பா வைக்க முடியாது. ஒரு சமூகம் உடைந்து சிதறி போகிற இடம், அந்த சமூகத்தை நிர்வகிக்கக்கூடிய மக்களிடத்தில் மனித உள்ளங்களை புரிந்து கொள்ளுகின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் தான் நடப்பார்கள் என்பதை சரியாக அடையாளப்படுத்தி நடந்து கொள்ளுகின்ற அந்த மென்மை தன்மையை இழக்கின்ற பொழுதுதான் அந்த சமூகம் உடைந்து போக ஆரம்பிக்கிறது. அந்த சமூகம் சின்னா பின்னப்பட்டு போக ஆரம்பிக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீங்கள் வலவ் குந்த ஃபத்தன் கலீதல் கல்பி, உள்ளம் அந்த கல் நெஞ்சம் படைத்தவராக கடுமையான போக்கு கொண்டவராக நீங்கள் இருந்திருந்தால் உங்களை விட்டு மக்கள் பிரிந்து போயிருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சார்ந்த சமூகத்திலே பலதரப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். அந்த மனிதர்களோடு நீங்கள் எப்படி நடக்க வேண்டும்? ஃபஅஃபு அன்ஹும், அவர்களுடைய விடயத்தில் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். அவர்களுடைய விடயத்தில் நீங்கள் தாராள மனநிலை கொண்டவராக இருக்க வேண்டும். பலதரப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள், பலதாதி செயற்பாடுகளை செய்து விடுவார்கள். ஒரு மசூரால வந்து உட்கார்ந்தா 10 பேர் 10 விதமா தான் பேசுவாங்க. சில நேரம் நம்மட முகத்தில் அப்படியே கரிய பூசுற அளவுக்கு நடந்து கொள்வாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த மனிதனுடைய குணம் இப்படித்தான் இருக்கிறது என்று புரிந்து அந்த மனிதனை விட்டு கொடுக்கின்ற மன்னிக்கின்ற பக்குவம் கொண்டவனாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையை நபிகளாருக்கு அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹு அக்பர். நான் சார்ந்திருக்கிற சமூகம் தப்பு செய்கிறதா, தவறு செய்கிறதா, அவனை புடிச்சு இறுக்கி புடிச்சு அவனுக்கு தண்டனை கொடுக்கிறாளா மட்டும் இருக்கக்கூடாது. யா அல்லாஹ், என்னை சார்ந்த மனிதன், எனக்கு கீழான இருக்கிற மனிதன் தப்பு செய்கிறான், யா அல்லாஹ் அவனை மன்னிச்சிரு. இது என்ன பண்புன்னு நினைக்கிறீங்க நீங்க? என்ன குணம்னு நினைக்கிறீங்க நீங்க? சாதாரண குணம் அல்ல. தன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு மன்னிப்பு தேடுகிற பக்குவம் இருக்க வேண்டும்.
இது ஒரு சமூகத்தை ஆளுகின்ற மாமனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது. இதுக்கு கீழே தான் எல்லா நிர்வாகங்களும் வரப்போகுது. நீங்க ஒரு குடும்ப தலைவனா உங்களோட புள்ள குட்டி கட்டாயம் தவறு செய்யும். பதுவா செய்யறாளா இருக்கப்படாது, பாவ மன்னிப்பு தேடுறாளா இருக்கணும். நீங்க ஒரு பள்ளி தலைவரா இருக்கிறீங்களா, உங்களுக்கு கீழே உள்ள நிர்வாகம் அல்லது ஜமாத்து தவறு விடும், அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுற ஆட்களா இருக்கணும். இது என்னத்தை சொல்லுது? தூக்கி பிடிக்காதீங்க. ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலையை புரிஞ்சு கொள்ளாம அவனோட மனசு உடைஞ்சு போற அளவுக்கு நடந்து கொள்ளாதீங்க. ஒன்று, அவனை நீங்க விட்டு கொடுங்க, மன்னிங்க. ரெண்டாவது, அவன் செஞ்சது தப்புன்னு நீங்க கருதினா அந்த மனிதனுக்காக ரப்பு கிட்ட நீங்க மன்னிப்பு தேடுங்க. அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்கள், இதெல்லாம் சாதாரணமான ஒரு வழிகாட்டல் அல்ல. இது ஒரு சமூகத்தை வழிநடாத்துவதற்கு அல்லாஹ் காட்டிக் கொடுத்த வழிகாட்டல். வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர். நபியே, ஒரு தலைவரா இருக்கிறவருக்கு அவர் நினைச்சதை செய்யலாம், அவர் நினைச்சதை செய்யலாம். என்ன ஏண்ட நிர்வாகம், நான் செலவழிக்கிறேன், நான் நினைச்சதை செய்வேன், போகலாம். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் எதை செஞ்சாலும் அந்த சமூகம் என்ன செய்யும்? கேட்டுக்கொள்ளும். ஒரு நபித்தோழர் சொன்னார் தானே, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் போகிற வழியிலே ஒரு கடல் குறுக்கிட்டு நீங்கள் பாயுங்கள் என்றால் நாங்கள் அதிலே பாய்வோம் என்று சொன்னார்கள். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் பாய வைக்க ரெடியாவல்ல. அதையும் தாண்டி அவங்கள்ட்ட மஷூரா தான் கேட்டாங்க. பத்ர் யுத்தத்தை எடுத்து பாருங்க, பத்ர் யுத்தத்தை எடுத்து மஷூரா தான் கேட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். வஷாவிருஹும் ஃபில் அம்ர், என்னால செய்யலும், நான் தான் கோடிக்கணக்கு செலவழிக்கிறேன், நான் தான் 24 மணித்தியாலம் சமூகத்துக்காக பாடுபடுறேன், நினைச்சதை செய்ய போகப்படாது. நமக்கு ஒரு ஆலோசனை சபை இருந்து, மஷூரா சபை இருந்து, என்னால இப்படித்தான் செய்ய முடியும் என்று இருந்தாலும் 10 பேர் கருத்தை கேட்டு நல்லதை செய்ய முடியுமா, அந்த சமூகத்தை கட்டுக்கோப்பா வைக்கலாம், அந்த சமூகத்தை அரவணைத்து போகலாம். இன்றைக்கு சமூகம் பிரச்சனை படுற இடம் எங்க? My car my petrol, நான் நினைச்சதை செய்வேன், எனக்கு எல்லாமே பொருளாதாரம் நாங்க செலவழிப்போம். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு என்ன ஆளுமை இருந்தாலும், என்ன மக்கள் செல்வாக்கு இருந்தாலும், என்ன பொருளாதார பலம் இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருக்கு காட்டி கொடுத்த உயர்ந்த பண்பாடு வஷாவிருஹும் ஃபில் அம்ர், அவர்களோடு நடக்க போகிற விடயம் சம்பந்தமாக கலந்தாலோசனை செய்யுங்கள், மஷூரா செய்யுங்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த உயர்ந்த பண்புகளை அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு சொல்லிக் கொடுத்தானே, இந்த பண்புகளை தன்னுடைய மதீனத்து 10 வருடம் காலம், ஒரு சமூகத்தை நிர்வகிக்கிற காலம், ஒரு சமூகத்தை ஆட்சி செய்கிற காலத்துல அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்களில் இது நடந்ததை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிற பொழுது அன்பார்ந்தவர்களே, நாங்க சாதாரணமா யோசிக்க இயலாது. சஹாபாக்கள் எப்படி நேசிச்சாங்க?
தண்ட உயிரை விட நேசிச்சாங்க, அப்படித்தானே? தண்ட உயிரை விட நேசிக்கிற ஒரு சமூகத்துல தான் எதை சொன்னாலும் செய்வாங்க. ஆனா அல்லாஹ்ட தூதர் பொம்மைகளை வச்சுக்கிட்டு இருக்கல்ல, நாங்க எதை செஞ்சாலும் நீங்க செய்யணும்ன்ற சமூகத்தை வச்சுக்கிட்டு இருக்கல்ல. பலதரப்பட்ட மனிதர்களை வைத்துக்கொண்டு அல்லாஹ்ட தூதருக்கிட்ட கூட சில சந்தர்ப்பங்கள்ல கேள்வி கேட்கிற நிலையில தான் ரசூல் அந்த சமூகத்தை வச்சிருந்தாங்க. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகத்தை கட்டியணைத்த அந்த முறையை படிப்பது இருக்கிறது. ஒரு சமூகத்தில் பலதரப்பட்ட மனிதர்களும் இருப்பார்கள், அவர்கள் ஒவ்வொருவரையும் புரிந்து நடக்கின்ற அந்த பண்பாடு இருக்கிறதே, அது நிறைய சந்தர்ப்பங்களில் வந்து.